சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தழுவும். ஏனென்றால் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக ஓட்டிற்கு பணத்தை கொடுக்கும் பட்சத்தில் திமுக தேர்தலில் போட்டியிடக்கூடாது. எந்த வேட்பாளர் எந்த தொகுதியில் திமுகவினர்கள் பணம் கொடுக்கிறார்களோ அந்த தொகுதியில் திமுகவின் வேட்பாளரோ மற்ற வேட்பாளரோ களத்தில் திமுகவின் சின்னத்தில் போட்டியிடக்கூடாது என்று நீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வழக்கு ஒன்றை பதிவு செய்துள்ளார். இந்த வழக்கு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் விதமாக தற்பொழுது விஜய் அவர்கள் அரசியல் காய் நகர்த்தியுள்ளார். விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியாது என்று கூறி வந்த திமுகவினர்கள் பிறகு எதற்காக விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்ய வேண்டும்? விஜய் அவர்களை விமர்சனம் செய்வதற்காகவே மேடை போட்டு பேசக்கூடிய நிலைமை வந்துவிட்டதா? உங்களது பரம எதிரி அதிமுக தானே, பிறகு எதற்காக விஜய் அவர்களை எதிர்க்க வேண்டும்? அதிமுகவில் சரியான தலைமை இல்லாத காரணத்தினால் தமிழகத்தை ஆட்டையை போட்டு விடலாம் என்று நினைத்த திமுகவிற்கு விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக வந்துவிட்டார் என்பதற்காக தற்பொழுது விஜய் அவர்களுக்கு அரசியலில் இருந்து விலக வேண்டும் என்பதற்காக பல்வேறு நெருக்கடிகளை திமுகவினர்கள் கொடுத்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது விஜய் அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலும் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் 2026 சட்டசபை தேர்தலின் பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி முழுமையாக கலைக்கப்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர்கள் செய்த தவறுகளுக்கு சிறையில் அடைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளையும் நீதிமன்றத்தில் விஜய் அவர்கள் முறையிட்டுள்ளார். சரி, உங்களது கருத்துக்களை கூறுங்கள். விஜய் அவர்கள் நீதிமன்றத்தை நாடியது சரியா தவறா? ஏனென்றால் வழக்கு நிலுவையில் இருக்கிறதா? விசாரணை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நிச்சயமாக இதற்கான தண்டனை என்ன வழங்கலாம்? அதாவது ஓட்டிற்கு திமுகவினர்கள் பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த வேட்பாளர் களத்தில் மீண்டும் தேர்தலில் போட்டியிடலாமா அல்லது வாழ்நாள் முழுவதும் தேர்தலில் போட்டியிடாதவாறு தடை விதிக்க வேண்டுமா அந்த தொகுதியில் என்பதை மக்களவை ஒட்டுமொத்த கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். ஏனென்றால் நீங்கள் தெரிவிக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கள் தான் தவெகவின் தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அமையும். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் விஜய் அவர்கள் திமுகவிற்கு எதிராக வழக்கு போட்டது சரியா என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.